அனைவருக்கும் வணக்கம். Hi friends, welcome to A V Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாரம்பரிய உருக்கு தேங்காய் எண்ணெய், வெர்ஜை virgin coconut oil. அதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு வடிகட்டி எடுத்து நல்லா ஒரு காட்டன் துணியை போட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ண தேங்காய் பாலை வந்து ஒரு கடாயில் ஊற்றி ப்ரீ ப்ரீ ஹீட் பண்ணிகிட்டே இருங்க சிம்மில் வச்சு. மெயினாக சிம்மில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா வந்து அது கருகிரும். சிம்மில் வச்சே நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க ஒரு கரண்டி வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் நம்ம ஆதிக்குட்டி எந்திரிச்சிட்டாரு. அவரும் என்ன பண்ணுறாரு பார்த்துட்டு வரலாமா? அவர் வந்து ஆட்டி விடலாங்க. தூங்கிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சாரு வந்து முழிச்சிட்டு இருக்காரு, பொட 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 பொடன்னு தூங்கிட்டு இருப்பாருன்னு பார்த்தா. அவர் தூங்குற டைமில் தாங்க இதெல்லாம் பண்ண முடியும். சரி, ஒன்றும் தூங்க மாட்டார். அவரே தூக்கிட்டு நம்ம என்ன நம்ம போய் எண்ணெயும் பார்க்கலாமாங்க. பால் வச்சுட்டு வந்திருக்கோம், தேங்காய் பால் அடுப்பில், அதை என்ன பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே சிம்மில் வச்சு கிண்டி விடுங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து அப்படியே இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய் தனியாக, அந்த தேங்காவோட தேங்காய் ஃப்ரை ப்ளஸ் பாரம்பரிய உருக்கு தேங்காய் எண்ணெய், அவ்வளோதாங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு ஈஸியாக செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயை வந்து சமையலுக்கு வெளியே எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணக்கு மாய்ஸ்சரைசிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம ஏவி விளாக்ஸை. Thank you.